கோல்டு காயின் பன்னாடைகளாக இருக்கட்டும், இன்னும் பல பேர் வந்து கேட்டால் அஜித் படம் வரவே கூடாது. ஏன் என்ன சொன்னால் அஜித் படம் வந்து படத்திலே நடிக்கக்கூடாதுன்ற மாதிரியான சில விமர்சனங்கள் வச்சாங்க. எதுக்கு கார் ரேஸ் இவருக்கு போகிறாரு, எதுக்கு வந்து பத்மபூஷன் பட்டம் கொடுத்தாங்க, இப்படியான வார்த்தைகள் எல்லாத்தையும் வந்து ஒரு நீண்ட இடைவெளிக்கு பெரிய மிகப்பெரிய வந்து ஒரு பிளாக் பஸ்டர் படம் வந்து கேட்டால் வந்து அமைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்களை வந்து எவ்வளோ வந்து மட்டம் தட்டி கேலி கிண்டல் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணாங்க. தமிழ் இண்டஸ்ட்ரி, இன்னும் சொல்லப்போனால் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு பொறுப்பான ஒரு நபர் வந்து ஒரு கதாநாயகன் இருக்கிறாருன்னா எந்த வகையிலையும் தயாரிப்பாளர்களுக்கோ அல்லது இயக்குநருக்கோ ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாருனோ அது வந்து நிச்சயமாக வந்து அஜித் அவர்கள் தான். நீ வந்து அஜித்தை வச்சு நீ படம் இயக்குறியா, இப்போ பார் நான் உன்னை நீ என்ன உன்னை பற்றி நான் கிண்டல் பண்ணுறேன் பார், எப்படி நீ என்ன செஞ்சால் அதை சொல்கிறேன் பார் அப்படிலாம் சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு வகையான வந்து ஒரு காழ்ப்புணர்வு உணர்வோட வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். தியேட்டருக்கு உங்களை வரவிடாமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் செய்யணுமோ சிலர் வந்து திரைமறைவில் சில பேர் வந்து செஞ்சிட்ருக்காங்க. திரைமறைவுனா சினிமாவோட.
சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சமீபத்தில் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று கேள்விப்பட்டேன். என்னென்னா, Vidaamuyarchi திரைப்படத்தை அஜித் முழுசாக இப்போ சமீபத்தில் பார்த்துருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. இந்த செய்தி முற்றிலும் உண்மையா சார்?
உண்மைதான் சார். அந்த செய்தி என்னென்னா, அஜித் அவர்கள் வந்து படம் பார்த்துருக்கிறாரு முழுமையாக, முழு படத்தையும் பார்த்துட்டு ரொம்ப பாராட்டியிருக்கிறாரு திரு மகிழ் திருமேனியை. ஆனால் இந்த செய்தி வந்து இப்போ சமீபத்தில் தான் வெளியே வந்திருக்கு. இது எப்போ ஒரு படத்தை பார்த்தாருன்றது, என்றைக்கு பார்த்தாருன்ற தகவல் வரல. ஆனால் அந்த படத்தை முழுமையாக பார்த்தவர் என்ன கேட்டால் ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக வந்து மகிழ் திருமேனி, இயக்குனர் மகிழ் திருமேனி வந்து பாராட்டியிருக்கிறாருன்னு தகவல் வந்திருக்கு. ஏன்னா அந்த படப்பிடிப்பில் வந்து ஏற்பட்ட இடையூறுகள், 2 வருஷமாக வந்து பட்ட கஷ்டங்கள், அஜர்பைஜானில் வந்து அவங்க அனுபவித்த கஷ்டங்கள், அதனால் நிறைய விஷயங்கள் வந்து படம் முழுமையாக வந்து எல்லாத்தையுமே ஒரு 2 வருஷம் வந்து பின்னோக்கி போய் அந்த கஷ்டங்கள்லாம் நினச்சி அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அது ரிலீஸ் ஆகிறதுக்கு எத்தனையான இடையூறுகள், அதுக்கு பிறகு வந்து அந்த படத்தை வெளிவராமல் தடுக்கிறதுக்கு வந்து சில புல்லுருவிகள், அதான் அந்த பன்னாடைகள், கோல்டு காயின் பன்னாடைகள், கேலி கிண்டல்கள் பண்ணாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இது பண்ணி அவரை வந்து ஒரு உற்சாகப்படுத்துகிற மாதிரி வந்து அப்பப்போ வந்து அட்வைஸ் பண்ணி ரசிகர்களாக இருக்கட்டும், அந்த மகிழ் திருமேனி அந்த படக்குழுவினராக இருக்கட்டும், எல்லாரையுமே வந்து என்ன கேட்டினா வந்து அவங்களுடைய அந்த வருத்தங்களை சோகங்களெல்லாம் வந்து இவர் வந்து ஒரு ஆறுதல் படுத்தி படம் வெளியாகும் போது கேட்டால் எப்படியும் பொங்கலுக்கு வந்துடும்னு சொல்லும் போது அந்த வந்து அந்த பொங்கலுக்கு படம் அந்த வராமல் தடுக்கிறதுக்கான நடந்த விஷயங்கள், ஸோ இதை பற்றி வந்த விமர்சனங்கள், எல்லாத்தையுமே வந்து அவர் அசை போட்டு அவங்கக்கிட்ட வந்து இதை வந்து முழு படம் முழுசாக பார்த்து பாராட்டியிருக்கிறாருன்றது தான் தகவல். ரொம்ப ரொம்ப கிளவராக வந்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு மகிழ் திருமேனி என்ற அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி பாராட்டியிருக்கிறாருன்ற தகவல் வந்திருக்கு. இது வந்து எதிர் முகாமில் இருக்கக்கூடிய இந்த கோல்டு காயின் பன்னாடைகளாக இருக்கட்டும், இன்னும் பல பேர் வந்து கேட்டால் அஜித் படம் வரவே கூடாது. ஏன் என்ன சொன்னால் அஜித் படம் வந்து படத்திலே நடிக்கக்கூடாதுன்ற மாதிரியான சில விமர்சனங்கள் வச்சாங்க. எதுக்கு கார் ரேஸ் இவருக்கு போகிறாரு, எதுக்கு வந்து பத்மபூஷன் பட்டம் கொடுத்தாங்க, இப்படியான வார்த்தைகள் எல்லாத்தையும் வந்து மிக பொறுமையாக வந்து எல்லாத்தையும் வந்து அவர் சகிச்சுக்கிட்டு எந்த எதிர்வினையாற்றாமல் ரசிகர்களுக்கு வந்து என்ன சொல்லிட்டுனா வந்து ஒரு அட்வைஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் வந்து கேட்டால் அஜித் வந்து கேட்டால் என் பார்வைக்கு நான் சொல்கிறேன், அவர் வந்து ஒரு லெஜெண்ட். அந்த லெஜெண்டை தாண்டி வந்து அவர் வந்து அடுத்த கட்டம் போயிருக்கிறாருன்னு தான் நான் சொல்கிறேன். நிச்சயமாக வந்து என்ன சொல்ல, சில பேர் மட்டும்தான் வந்து இங்கே வந்து மகாத்மாவாக கொண்டாடப்படுவாங்க. அந்த வகையில் வந்து எப்படி வந்து விஜயகாந்த் வந்து ஒரு மகாத்மாவாக இருக்கிறாரோ, சில பேர் சொல்லுவாங்க நீங்கள் விஜயகாந்தோட எப்படி ஒப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆரம்ப கட்டம் தான். இதை தாண்டி வந்து கேட்டினா வந்து என்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் எப்படி வந்து விஜயகாந்துக்கு ஒரு நேம் இருக்கோ அந்த நேமே வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து அஜித் வந்து அடைவார்ன்றது என்னோடய நம்பிக்கை. இதை சில பேருக்கு வந்து கேட்டினா விஜயகாந்தோட ரசிகர்களுக்கு அந்த ஒப்பீட்டளவில் எப்படி நீங்கள் ஒப்பிடுவீங்கன்னு சொல்ல கேட்குறாங்க. அது காலப்போக்கில் வந்து அவர் செய்யக்கூடிய சில உதவிகள் வெவ்வேறு மாதிரி வந்து இருக்கும். அவர் வகையில் ஒரு வகையில் வந்து ஏழை மக்களுக்கு உணவளிச்சார் இது சொன்னால், இவர் ஒரு பக்கம் மருத்துவ வசதிகள் ஒரு பக்கம் இவர் பண்ணுறாரு. அதனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அஜித் வந்து ஒரு மகாத்மா. எக்ஸ்ட்ரீமான ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தினா அவ்வளோ ஈஸியாக எல்லாருக்கும் நான் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்திட மாட்டேன். என்னை பொறுத்தவரையில் அஜித் வந்து ஒரு மகாத்மாவை தான் நான் பார்க்குறேன்.
Ajithkumar அவர்கள் படம் பார்த்த பிறகு லைக்காவை கூப்பிட்டு வெகுவாக பாராட்டினார் அப்படின்ற ஒரு செய்தியும் இருக்கே சார், உண்மையா?
ஆமாம் சார், தொடர் சரிவு இல்லை சார். லைக்கா வந்து சார், நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் பாருங்கள், நிறைய தோல்வி. இந்த படமும் வந்து வந்து தோல்வி அடைஞ்சிடுன்ற மாதிரி ஒரு அச்சமுற்ற அளவுக்கு சில விமர்சனங்கள் பண்ணதை நீங்கள் பார்த்தீங்க. அது வந்து பெரிய அளவில் சொல்லி அவங்கள விளம்பரப்படுத்த விரும்பலை. இந்த பன்னாடைகள் தான், இந்த கோல்டு காயின் பன்னாடைகளாக இருக்கட்டும், அந்த கோல்டு காயின் பன்னாடைகள் கிட்ட யாரெல்லாம் பணம் கொடுத்து பேச வச்சாங்கன்றது வந்து இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். ஒரு மனிதர் வந்து உச்சநிலை வெற்றியை அடைஞ்சிடக்கூடாது, ஒரு நீண்ட இடைவெளிக்கு பெரிய மிகப்பெரிய வந்து ஒரு பிளாக் பஸ்டர் படம் வந்துன்னா வந்து அமைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஜித் அவர்களை வந்து எவ்வளோ வந்து மட்டம் தட்டி கேலி கிண்டல் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணாங்க. உச்சபட்சமாக லைக்கா வந்து எந்த மாதிரியான நெருக்கடியெலாம் கொடுத்தாங்க. இந்த கேம் சேஞ்சர் படம் வரும்போது எப்படி வந்து பொங்கல் அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாட்கள் தொடர் விடுமுறை வரும்போது அந்த படத்தை வெளியிட்டிருந்தாங்கன்னா ஒரு பெரிய அளவில் வந்து வசூலாகிருக்கும், அதை எப்படி தடுக்கலாம்னு சொல்லிட்டு தடுத்தாங்க. இப்படி வந்து மிகப்பெரிய என்ன சொன்ன தடைகள் தானே லைக்காவுக்கு. கடந்த காலத்தில் பல படங்கள் தொடர்ச்சியாக தோல்வி தானே, பெரிய அளவில் அவங்க எதிர்பார்த்தது வந்து கிடைக்கல, நிறைய லாஸ்ன்றது தான் தகவல் இருக்குது. அப்போது இதையெல்லாம் முறியடிக்கிற விதமாக இந்த Vidaamuyarchi இருக்க போது நான் ஏற்கனவே சொன்ன ஒரு வார்த்தை தான், நான் தான் சொன்னேன். அது வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலைன்னா வந்து என்னைக்கு வந்து Vidaamuyarchi ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் பொங்கல்னு சொன்னேன். அதை தான் திரு மகிழ் திருமேனி அவர்களும் வந்து அவருடைய பேட்டியிலும் பிரதிபலிச்சிருக்கிறாரு. படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கி தான் பண்டிகைன்ட்டு. இந்த ஆண்டு பொங்கல் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு உற்சாகம் இழந்து ஒரு கலை இழந்து போனதை நம்ம பார்த்துருக்குறோம் இந்த பொங்கல். ஆனால் இப்போ வந்து கேட்டால் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தொடர் விடுமுறைகள் இல்லைனால் கூட வந்து பார்த்திங்கன்னா படம் வந்து பெரிய அளவில் வெற்றியடையும். அந்த அளவுக்கு வந்து மேக்கிங் வந்து சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் கேட்டிங்கன்னா முன்பதிவு மட்டுமே 50 கோடி எகிரிடுச்சுன்னு சொல்லி லேட்டஸ்ட்டாக ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அந்த ஒவ்வொரு மணி நேரமும் அல்லது ஒரு ஒரு மணித்துளியும் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. அது அளவுக்கு வந்து கேட்டிங்கன்னா வந்து படத்தை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. பெரிய அளவில் உலக அளவில் இந்த படம் பேசப்படும் சார். ஏன்னா அந்த மேக்கிங் நான் பார்த்தேன், ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அந்த அஜர்பைஜானில் போகக்கூடிய அந்த கார் அந்த காட்சிகளாக இருக்கட்டும், சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா வந்து அஜித் அவர்கள் வந்து பார்க்கும்போது ஏதோ வந்து ஹாலிவுட் ஆக்டரை பார்க்குற அந்த ஒரு ஃபீல் இருக்குது நான் பார்த்த வரைக்கும். அது எல்லாருக்கும் அது மாதிரி தான் தோணும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆதர்ச நாயகனாக தான் வந்து அஜித் தெரிகிறார். எப்படி ரஜினி அவர்கள் வந்து இருக்கிறாரோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆதர்ச நாயகனாக வந்து அஜித் இருக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
திரும்பவும் ஒரு சூப்பரான செய்தி வந்திருக்கு சார். என்ன சார், லைக்காவுடைய பேனரில் திரும்பவும் வந்து ஒரு படம் பண்ண போகிறதா ஒரு செய்தி இருக்கே சார்.
நிச்சயமாக சார், ஒரு இண்டஸ்ட்ரியை வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியை நம்பி வந்து முதல் போட்டு ஒரு அடிப்படையில் ஒரு தமிழன் வந்து உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் நிறுவனங்களை நடத்தக்கூடிய லைக்கா வந்து தமிழ் சினிமாவை நம்பி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு காலம் அவங்களுடைய பயணம் இருக்குது சினிமாவில். எப்படி வந்து ஒரு ஏவிஎம்க்கு எப்படி ஒரு நேம் இருந்துச்சோ அந்த அளவுக்கு வந்து ஏவிஎம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் அவங்க பட தயாரிப்பில் இருந்தாங்க. இவங்க வந்து லைக்கா வந்து ஒரு 25 இயர்ஸாக வந்து தமிழ் சினிமாவில் இருக்காங்க. யாரும் வந்து இப்போ ஏவிஎம் பார்த்திங்கன்னா லாஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து படத்தை தயாரிக்கிறதை நிறுத்திட்டாங்களே தவிர லாஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து லைக்கா வந்து லாஸுன்ற அந்த ஒரு 25 வருஷம் அவங்க சினிமாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க அடுத்தடுத்து படங்கள் தோல்வி லாஸ்ன்னு கேட்டால் இடைவிடாமல் ஒரு போராடுறாங்கல்ல, இதுதான் Vidaamuyarchiன்றது. தொடர்ச்சியாக வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. வேறு கேட்டால் படம் தயாரிக்கிறதை நிறுத்திடாமல் தொடர்ச்சியாக வந்து போராடுறாங்க இல்லையா? ஸோ அந்த போராட்டத்துக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுக்குற அளவுக்கு இந்த படத்தில் வந்து இந்த படத்துக்கு பிறகு ஒரு படம் அவர் கொடுக்குறாருன்னா, இந்த இரண்டாண்டு காலம் வந்து பலரும் விமர்சனங்கள் பண்ணும்போது லைக்கா வந்து ஏன் வந்து விஜய் அவர்களை வச்சு படம் எடுத்தோன்னு வந்து ஃபீல் பண்ணுறாங்க அப்படிலாம் பேசினாங்க. அதெல்லாம் அடிப்படையில் உண்மையே இல்லை. அப்படி யாரும் ஃபீல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து அஜித் அவர்கள் நடந்துக்கவே மாட்டார். தமிழ் இண்டஸ்ட்ரி, இன்னும் சொல்லப்போனால் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு பொறுப்பான ஒரு நபர் வந்து ஒரு கதாநாயகன் இருக்கிறாருன்னா எந்த வகையிலையும் தயாரிப்பாளர்களுக்கோ அல்லது இயக்குநருக்கோ ஒத்துழைக்காத ஒரு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாருனோ அது வந்து நிச்சயமாக வந்து அஜித் அவர்கள் தான். அந்த அளவுக்கு வந்து ஒரு கான்சியஸோட வேலை செய்யும், மனசாட்சியோடு வந்து அந்த கடமை உணர்வு செய்யக்கூடிய ஒரு மனிதர். ஆனால் அவரை வந்து என்னெல்லாம் சுற்றி இருக்குன்னா, அவர் வந்து அஜர்பைஜானில் ஷூட்டிங் வச்சதே ஒரு கார் ரேசிங் போகிறதுக்காக தான், கார் ரேசிங் ப்ராக்டிஸ் போகிறதுக்காக தான் அஜர்பைஜானில் வந்து ஷூட்டிங் வச்சாங்கலாம் பேசினாங்க. அதனால் வந்து நிறைய நஷ்டமாயிடுச்சு லைக்காவுக்கு இவர் பண்ணதுனால அப்படிலாம் ஒரு கதையை எடுத்து விட்டானுங்க அந்த கோல்டு காயின் கும்பல், அந்த குரங்குகள் சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் முறியடிக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் இந்த ஒரு வார்த்தையை வந்து கூடுதலாக சொல்கிறாரு, நான் மீண்டும் லைக்காவுக்காக அப்படின்னா அப்போ அந்த மேக்கிங்கில் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், பொதுவாக Ajithkumar அவர்கள் ஒரு பேனரில் படம் பண்ணோன்னா எப்படி பார்த்தாலும் 2-3 படங்கள் வந்து தொடர்ச்சியாக அந்த பேனருக்கு பண்ணுவார். ஏன்னா அந்த பேனருடைய சமரசமான பேச்சாக இருக்கட்டும், நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், அவர் அணுகிற விதங்களாக இருக்கட்டும், அந்த தயாரிப்பு நிறுவனமும் அஜித் அவர்களிடம் அணுகிற விதமாக இருக்கட்டும், நமக்கு ப்ரொமோஷன்ற பேரில் வந்து கூத்தடிக்கிறது, செலவு பண்ணுறது, இந்த மாதிரி தண்ட செலவுலாம் இல்லாமல் ஒரு நடிகர் வந்து மற்ற நடிகர்களை விட அதிகமாக வசூல் எடுத்து கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தொடர்ந்து வந்து பல திரைப்படங்கள் பண்ணுவார். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா போனி கபூர் அவர்கள் இருந்தார், ஏஎம் ரத்னம் சார் இருந்தார், சத்யஜோதி ஃபிலிம்ஸ் இருந்தாங்க. இப்போ வந்து லைக்கா இணைந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
அப்படி தான் சார் எடுத்துக்க முடியும் அது. ஏன்னா ஒரு தொடர் நஷ்டங்கள் ஏற்பட்டால் கூட ஒரு படத்துக்கு வந்து தயாரிப்புக்கு என்ன செலவாகுமோ அந்த செலவை வந்து குறைக்காம அந்த மேக்கிங்க்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ அது எவ்வளோ பிரச்சனைகள் பண நெருக்கடி இருந்தால் கூட அந்த காட்சி வந்து முழுமையாக வந்து டெலிவரி ஆகணும். அதாவது கேட்டால் ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான செலவை வந்து பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், எஜமான் படம் ஷூட்டிங் வரும்போது மைசூர்லேயே எங்கேயோ ஷூட்டிங் எடுத்தாங்க. அப்போ வந்து இங்கேருந்து எஜமான் தான், எஜமான் படம் தான் நினைக்கிறேன். அப்போது மைசூரில் ஷூட்டிங் பண்ணும்போது இங்கேருந்து அங்கேருந்த தண்ணி வந்து ஒத்துக்காமல் போயிடுச்சு. அதாவது கேட்டால் தண்ணி வந்து இது சரியான வந்து வாட்டர். அப்போது இங்கேருந்து வந்து தண்ணி மெட்ராஸ் வந்து தண்ணியே வந்து ஆர்ஓ வாட்டரை இங்கேருந்து கொண்டு போனாங்கன்ற மாதிரி சில தகவல் இருக்குது. அதனால் எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த ஒரு காலகட்டத்தில் ஆர்வம் பெரிய அளவில் வந்து இல்லை. அப்போ வாட்டரே இங்கேருந்து தண்ணியே இங்கேருந்து கொண்டு போனாங்கன்னு கூட சில தகவல் இருக்குது. குளிக்கிறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கு கூட தண்ணியே கொண்டு போனாங்க இங்கேருந்து மைசூருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்குது. அது வந்து பண்ணது அவங்க ப்ரொடக்ஷன் வந்து ஏவிஎம் வந்து அந்த எஜமான் படம் ஷூட்டிங்க்கு ரஜினிகாந்த் அவர்களுக்காக இங்கேருந்து தண்ணியை கொண்டு போனாங்க. ஆனால் அவர் வந்து விரும்பலையாம், நான் பரவாயில்ல, நான் சொன்னேன் இல்லை இல்லை உடல் கெட்டு போச்சுன்னா வந்து மீண்டும் மறுபடியும் கொண்டு வரதுக்கு ஷூட்டிங் இதனால் தடைபடும்னு பல விஷயங்கள் இருக்கிறதுனால ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இங்கேருந்து தண்ணி கொண்டு போனோம். இதுதான் தயாரிப்பு நிறுவனத்தை வந்து கேர் எடுக்கிறதுன்றது தான் ரசிகர் நடிகர் மேலே இருக்கிற கேர். ஸோ அந்த அளவுக்கு வந்து கேட்டிங்கன்னா வந்து லைக்கா வந்து இன்றைக்கி வந்து நெக்ஸ்ட் ஏவிஎம்க்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் எல்லா அம்சத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த உரிய செலவினங்களை பண்ணுறதுல வந்து தயங்காமல் பண்ணக்கூடியது வந்து லைக்கா ப்ரொடக்ஷன். இது பரவலாக வந்து சினிமா வட்டாரத்தில் கேட்டாலே சொல்லுவாங்க, லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து பணம் செலவு பண்ண தயங்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு அது அந்த மேக்கிங் முழுமை ஃபுல்ஃபில் ஆகிற வரைக்கும் வந்து அவங்க வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்கன்னு தான் வந்து தகவல் இருக்குது. இது ஒரு வகையான என்ன சொல்ல கேட்டால் அவங்களுடைய டியூட்டி கான்சியஸ், தயாரிப்பு நிறுவனத்தோட என்ன சொல்ல அந்த கடமை உணர்வு அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு கதாநாயகனுக்காக மட்டுமே இல்லை, அந்த படப்பிடிப்பு முழுமையாக வந்து இயக்குனருக்கு வந்து மன நிறைவு அடைகிற வரைக்கும் அதுக்கான செலவினங்களை பண்ண தயங்க மாட்டாங்க. ஆனாலும் அவங்க வந்து மனசோர்வு அடைஞ்சிட்டாங்க, அவங்க வந்து ஏன்டா பணம் ஒத்துக்கிட்டோன்னு சொன்னாங்க, இப்படிலாம் நிறைய விமர்சனம் இருக்குது. சில தயாரிப்பாளர் கூட வந்து மகிழ் திருமேனியை வந்து ரொம்ப வந்து இந்த முன்தினம் பார்த்தேன் என்ற அந்த படத்தை வச்சு கேலி கிண்டல் பண்ணதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு வகையில் நம்ம தெரிஞ்சுக்கணும் சார், ஒரு இயக்குனரை பற்றியோ அல்லது ஒரு நடிகரை பற்றியோ வந்து குறை சொல்லும் போது எப்போ குறை சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்னைக்கு ஒரு தவறு பண்ணுறாங்களோ அன்னைக்கு குறை சொல்லணும். அதை விட்டுட்டு இன்னொரு ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் இருக்கிறாங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து அதில் ஏற்படக்கூடிய இடையூறுகள் ஏற்படும் போது அப்போ அவங்க மேலே அந்த விஷத்தை தூவுறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அவர் பெரியவர் வந்து மாணிக்கம் நாராயணன் அந்த ப்ரொடியூசர், அவர் வந்து அவரை மகிழ் திருமேனி அவர்களை வந்து ரொம்பவும் வந்து கேலி கிண்டலோட பேசினார். ஒரு தயாரிப்பாளர் வந்து கேட்டிங்கன்னா எப்போ பிரச்சனை இருக்குதோ அப்போ சொல்லணும் சார். அதை விட்டுட்டு அந்த அந்த டைமில் அதெல்லாம் சொல்லாமல் இன்னொரு படத்தில் தயாரிக்கணும்னு கேட்டால் அது ஒரு பொறாமை தானே ஒரு வகையில். நீ வந்து அஜித்தை வச்சு நீ படம் இயக்குறியா, இப்போ பார் நான் உன்னை நீ என்ன உன்னை பற்றி நான் கிண்டல் பண்ணுறேன் பார், எப்படி நீ என்ன செஞ்சா அதை சொல்கிறேன் பார், அப்படிலாம் சொல்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு வகையான வந்து ஒரு காழ்ப்புணர்வு உணர்வோட வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். அது எந்த தயாரிப்பாளரும் அப்படி சொல்லக்கூடாது. இன்னொரு தயாரிப்பு நிறுவனத்தில் அவர் படம் இயக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவங்கள் இருந்தால் கூட அதை சொல்லாமல் தடுக்கிறது தான் நல்லது. இல்லை அதுக்கு சொல்லணும்னா அதுக்கு முன்னாடியே சொல்லிடணும். அவருடைய படம் எப்போ ரிலீஸ் ஆச்சோ அப்போவே எனக்கு நான் இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் நான் பட்டேன் அப்படி சொல்லிடணும். அதுதான் சரியானதாக இருக்கும். தவிர ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த இயக்குனரை வந்து வாழ்த்தணுமே தவிர அவங்க வந்து டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசக்கூடாது. யாராக இருந்தாலும் சொல்கிறாங்க, அது மாணிக்கம் நாராயணா இருக்கட்டும், அது எந்த தயாரிப்பாளனாக இருக்கட்டும், டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது.
சரி சார், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் பொதுமக்கள்லாம் இந்த படத்தை எப்படி ஏற்றுக்க போகிறாங்க அப்படின்றத.
சார், இங்கே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், மீண்டும் நான் சொல்கிறேன். இந்த படம் பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, தியேட்டருக்கு உங்களை வரவிடாமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் செய்யணுமோ சிலர் வந்து திரைமறைவில் சில பேர் வந்து செஞ்சிட்ருக்காங்க. திரைமறைவுனா சினிமாவோட திரை சொல்ல, தியேட்டருக்கு வெளியில் வந்து உங்களை எப்படியும் வந்து தியேட்டரில் வந்து படம் பார்க்காம தடுக்கிறதுக்கான பல வதந்திகளை கிளப்பி விடுறாங்கன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் குறிப்பாக சொன்னது தான், படம் பார்த்துட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகளை திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு. நான் பொதுமக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், யார் சொல்கிறதையும் நீங்கள் கேட்காதீங்க. எந்த யூடியூப்பில் வந்து பண்ணக்கூடிய எதிர்மறை விமர்சனங்களை நீங்கள் நம்பாதீங்க. நீங்கள் நேரடியாக வந்து படத்தை பார்த்து நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு படத்தை குடும்பத்தோடு வந்து கொண்டாடக்கூடிய ஒரு படம்னா அது திரு அஜித் அவர்களுடைய படம் தான். நீங்கள் வந்து எந்த எதிர்மறை விமர்சனங்களையும் நீங்கள் வந்து காது கொடுத்து கேட்காதீங்க. நீங்களே வந்து படத்தை பார்த்து அதுக்கு பிறகு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அது எந்த படமாக இருக்கட்டும், இந்த படம் மட்டும் இல்லை, எந்த படமாக இருக்கட்டும். விமர்சனங்கள் வந்து தொடர்ச்சியாக பண்ணுவாங்க. அந்த விமர்சனங்கள் பல்வேறு விமர்சனங்கள், பலவிதமான விமர்சனங்கள் இருக்கும். அஜித் அவர்களை வந்து படத்திலே நடிக்காமல் தடுக்கணுன்றதுக்காகவே சில பேர் சினிமாவில் இருக்கிறவங்களே வேலை செய்கிறாங்க. அது யாருன்றதை வெளிப்படையாக வந்து பல கட்டங்கள் உங்களுக்கு தெரியும். நாம் தான் வந்து ஒரு உச்ச நடிகராக இருக்கணும், நம்ம படத்துக்கு மேலே கலெக்ஷன் ஆகிடக்கூடாது, அதுவும் ஒன்று இருக்குது. நம்ம படம் எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சோ அந்த படத்தை விட அதிகமாக கலெக்ஷன் ஆகிடுச்சுனாக்கா அவர் பெரிய ஸ்டார் ஆகிடுவார் அப்படின்றனா ஒரு காழ்ப்புணர்வோடு தான் வந்து இந்த கோல்டு காயின் இந்த கும்பல் கிட்ட வந்து இந்த விஷத்தை பரப்ப வைக்கிறது. இது ஒரு அண்டர் கிரவுண்ட் வேலை, இது அதை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செவி மடுக்காமல் நீங்கள் வந்து புறந்தள்ளிட்டு நீங்கள் வந்து நேரடியாக வந்து தியேட்டரில் வந்து படம் பார்த்து அதுக்கப்புறம் உங்களுடைய ஷேரிங், நீங்கள் அந்த படத்தை பற்றி மற்றவங்கள்ட்ட பேசுறீங்க. இன்னொருத்தர்லாம் பேசுகிறத கேட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐயோ இவ்வளோ நெகட்டிவாக இருக்கும், அவ்வளோ மோசமான படமா, அப்போ வந்து இந்த படத்தை எதுக்கு நம்ம பார்க்கணும். நான் சொல்கிறது முழுக்க முழுக்க ரசிகர்களை தாண்டி பொதுமக்களுக்கே சொல்கிறேன். நீங்கள் படத்தை பாருங்கள், வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் 2 வருஷம் உழைப்பு இருக்குது. அது வந்து குறிப்பிட்ட ஒரு மகிழ் திருமேனி இயக்குனராக இருக்கட்டும், அஜித்தாக இருக்கட்டும், ஒரு 24 கிராஃப்ட் வேலை செஞ்சுருக்கு சார். 2 வருஷம் உழைச்சிருக்கிறாங்க. நீங்கள் நேரடியாக படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள். அதுதான் சரியானதாக இருக்கணும்.
Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.